ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன அப்படின்னா, ஒரு சிலந்தி எவ்வளோ அழகாக அது பின்னி பின்னி கூடு கட்டுதுன்னு பாருங்கங்க. இந்த மாதிரி இவ்வளோ ஒரு டேலண்டான சிலந்தி, அதாவது மனுஷங்கள்லாம் பார்த்திங்கன்னா தான் இருக்கிற கூட தான் வாழ்க்கையெல்லாம் கெடுக்கிறவங்களாம் ஒரு சிலர் இருக்காங்க. ஆனால் இந்த சிலந்தி பாருங்களேன், தனக்காக ஒரு கூடை எவ்வளோ அழகாக கட்டிக்கிட்டு இருக்குன்னு. அதுக்கு எப்படி ஒரு எண்ணங்கள், அது பார்த்தா ப நம்ம என்ன சொல்லுவோம், சாதாரண ஒரு சிலந்தி தானேன்னு சொல்லிட்டு அதை நம்ம அழுத்தி சாகடிப்போம். ஆனால் இந்த கூடை இதை பார்த்தா நம்ம அதை வந்து அந்த சிலந்தி வலையை வந்து பிச்சு போட மனசு வருமாங்க? யாருக்குமே வராது. ஏன்னா அந்த அளவுக்கு அவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக ஒரு கொத்தனாரோ ஒரு இன்ஜினியர்ஸோ பிளான் போட்டு எந்த அளவுக்கு கெட்டுவாங்களோ அதை விட பயங்கர டேலண்டாக ஒரே செகண்ட்ஸில் எவ்வளோ அழகாக கெட்டுதுன்னு நீங்களே இந்த வீடியோவை பாருங்களேன். கண்டிப்பாக நான் இந்த வீடியோ பார்க்கும்போது என்ன நினைக்கிறேன்னா, சிலந்தியை பார்த்தா கண்டிப்பாக அந்த வலையை நான் பிச்சு போட மாட்டேங்க. ஏன்னா இது எவ்வளோ கஷ்டப்பட்டு கெட்டுதுன்னு இப்போ பார்க்கும்போது தான் தெரியுது. உங்களுக்கும் அதே தான் தோணும் இல்லையா? பார்க்க ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்ததா, எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி அக்காவுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் கூட இப்போ யோசிக்கிறேன், நம்ம சிலந்தியாக பிறந்திருக்கலாமோன்னு. எவ்வளோ ஒரு அழகாக க்யூட்டாக இருக்குது இல்லையா? உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நான் ரொம்ப நாள் ஆச்சு நான் பெரிய வீடியோ போட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கண்டிப்பாக இந்த சிலந்தியை பற்றி கண்டிப்பாக எல்லாருக்கும் தெரியணும்னு சொல்லி இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள்.